இலங்கை ஆட்சியாளர்கள் நினைத்து பார்க்க கூட முடியாத அளவிற்கு மிக பெரும் சலுகைகளை இப்போது இந்தியா இலங்கைக்கு வாரி வழங்க ஆரம்பித்திருக்கின்றது. இது வெறும் ஆரம்பம்தான், இன்னும் உங்களுக்கு நாங்கள் தர காத்திருக்கின்றோம் என்ற அடிப்படையில் இப்போது இந்தியாவுடைய அறிவிப்பு தான் இலங்கையை மேலும் மேலும் குளிர்விக்க ஆரம்பித்திருக்கின்றது என்பது மிக முக்கியமான விடயம். அதிலும் இந்த சாகர் பந்து திட்டம், அது மாத்திரமல்லாமல் இந்த சலுகை பொதி என்று ஒரு விடயத்தை இலங்கைக்கு கொடுத்திருக்கின்றார்கள் இந்தியா. இதிலே 450 மில்லியன் டாலர்கள் வரையிலே இலங்கைக்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. பல பாலங்களும் இலங்கைக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையை கட்டியெழுப்ப இன்னும் நாங்கள் உங்களோடு கூடவே நிற்போம் என்ற செய்தியையும் இந்தியாவின் பிரதமர் நரேந்திர Modi இலங்கையின் ஜனாதிபதிக்கு சொல்லி அனுப்பியிருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றித்தான் முழுமையாக இந்த தொகுப்பினூடாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இலங்கை இந்தியா நட்புறவு இப்போது என்ன நிலையிலே இருக்குன்னு பார்க்கின்ற போது, இந்த அண்ணனும் தம்பியும் போன்று இலங்கையும் இந்தியாவும் இப்போது ஒட்டி உறவாட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நட்புறவு ரீதியாக குறிப்பாக இந்தியா பல சலுகைகளை இலங்கைக்கு வாரி வழங்க ஆரம்பித்திருக்கின்றது. இப்போது இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் கூட இலங்கைக்கு வந்து மிக பெரும் சலுகை பொதி ஒன்றை இந்த இலங்கைக்கு கொடுத்து சென்றிருக்கின்றார் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். இலங்கை இந்த பேரனர்த்தம், இந்த டிட்வா புயலின் கோர தாண்டவம் காரணமாக இதுவரை காலமும் இல்லாத அளவிற்கு இலங்கை கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த பாதிப்புகளால் மலையகம் சிதைந்தே போய்விட்டது என்று சொல்லலாம். வீடுகளற்ற நிலையிலே 6000க்கும் மேற்பட்டவர்கள், அதாவது முற்றுமுழுதாக வீடுகள் அழிந்து கிட்டத்தட்ட 6000க்கும் மேற்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். பகுதியளவில் என்று பார்த்தால் 20,000க்கும் அதிகமானது என்று கணக்கிடப்பட்டிருக்கிறது. 20 லட்சம் பேர் வரையிலே இந்த டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அதோடு 600க்கும் அதிகமானவர்கள் இந்த டிட்வா புயலினால் உயிரிழந்த சம்பவங்களும் மிக மோசமான விளைவுகளை இலங்கைக்கு ஏற்படுத்தியிருந்தது. இலங்கை மீண்டெழுமா என்ற ஒரு கேள்வி. காரணம், இதற்கு முன்னர் பொருளாதார நெருக்கடி இலங்கையை கடுமையாக தாக்கி கொண்டிருந்தது. இலங்கை அதிலிருந்து கூட மீண்டெழுமா என்று தெரியாத நிலையில் இருக்கின்ற போது இலங்கைக்கு மீண்டும் ஒரு பேரடியாகத்தான் இந்த இயற்கை அனர்த்தம் வந்து சேர்ந்தது. இதுவும் ஒரு மிக பெரும் பேரடியை இலங்கைக்கு கொடுத்ததனால் இலங்கை மீண்டெழுமா என்ற ஒரு கேள்வி பலராலும் கேட்கப்பட்டிருந்தது. இலங்கையை சர்வதேச நாடுகள் கண்டுகொள்ளுமா என்ற கேள்வியும் இருக்கின்ற போதுதான் இப்போது அத்தனை நாடுகளுமே இலங்கைக்கு உதவிக்கரம் நீட்டியிருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். இதிலும் இந்தியா ஒரு படியல்ல பல படிகள் மேலே சென்று இப்போது இலங்கைக்கு பல உதவிகளை அள்ளி வழங்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த இயற்கை பேரனர்த்தம் ஏற்பட்ட காலப்பகுதிகளிலே இலங்கைக்குள்ளே, அதுவும் இலங்கையிடம் நாங்கள் வந்து உதவலாமா என்று கூட கேட்காமல் தாங்களாகவே முன்வந்து இந்த சாகர் பந்து திட்டம் என்ற அடிப்படையிலே இந்தியா உள்ளே நுழைந்திருந்தது. இந்தியாவினுடைய ஹெலிகாப்டர்களாக இருக்கலாம், விமானங்கள், கப்பல்கள் எல்லாமே உதவி பொருட்களோடு இலங்கையை நோக்கி நகர்ந்திருந்தது. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட மீட்பு பணியாளர்கள் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு மீட்பு பணிகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருந்தது. இன்னும் ஒரு புறம் மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டிருந்தது. இன்னும் ஒரு புறம் இலங்கையிலே செயலிழந்திருந்த இந்த இலங்கையுடைய தொலைத்தொடர்பு வலையமைப்பை மீட்டெடுப்பதற்கும் இந்தியா கடுமையாக போராடி கொண்டிருந்தது. பல நிவாரண உதவிகள் இந்தியா ஒரு புறம் அனுப்பினாலும் தமிழ்நாட்டிலிருந்து கூட நிவாரணப் பொருட்கள் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு மிக பெரும் உதவிகளை இந்தியா இலங்கைக்கு செய்து கொண்டேதான் இருந்தது. நாங்கள் கேட்டுத்தான் செய்ய வேண்டியதில்லை, கேட்காமலும் செய்வோம் என்ற அடிப்படையில் அவர்களுடைய உதவிகள் தொடர்ச்சியாக இருந்தது. நேற்றைய தினம் இலங்கைக்கு வருகை தந்திருந்த இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் அவர்களுடைய வருகையானது இலங்கைக்கு மீண்டும் ஒரு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கின்றது நான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு இந்தியாவினுடைய உதவிகள் இலங்கைக்குள்ளே வந்து சேர்ந்திருக்கின்றது. அதுவும் இந்தியாவின் பிரதமர் நரேந்திர Modi அவர்களுடைய தூதுவராகத்தான் ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கைக்கு வந்தார் என்பதும் இப்போது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அவர் இலங்கைக்கு வந்தது மாத்திரமல்லாமல் பல தரப்பினரை சந்தித்திருக்கின்றார். பிரதமரை சந்தித்திருக்கின்றார், வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்திருக்கின்றார், ஜனாதிபதியுடனான சந்திப்பு இடம்பெற்றிருக்கின்றது, இலங்கையினுடைய வர்த்தக உயர்மட்ட குழுவினுடனான சந்திப்பு இடம்பெற்றிருக்கின்றது, இலங்கை தமிழ் பிரதிநிதிகளுடன் தமிழ் அரசியல் பிரதிநிதிகளுடனான சந்திப்புகள் இடம்பெற்றிருக்கின்றது, இலங்கை மலையக தமிழ் அரசியல் பிரதிநிதிகளை சந்தித்திருக்கின்றார், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்திருக்கின்றார். இவ்வாறாக பல சந்திப்புகள் இடம்பெற்றிருக்கின்றது. அதுவும் இதுவரை காலமும் ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கைக்கு வருகை தருகின்ற போது இருந்த வரவேற்பை விட அல்லது இருந்த மரியாதையை விட இப்போது உயரிய ஒரு வரவேற்பு மரியாதையும் அவருக்கு கிடைத்திருக்கின்றது. அவருடைய சந்திப்புகள் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் இலங்கையிலே அமைந்திருந்தது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். வெறுமனே அவர் இந்தியாவிலிருந்து அவர் மாத்திரம் வரவில்லை, நரேந்திர Modi அவர்களுடைய கடிதம் ஒன்றோடும் வந்திறங்கியிருந்தார். சலுகை பொதியையும் ஒன்றை இலங்கைக்கு கொண்டு வந்து கொடுத்திருக்கின்றார். இந்த சலுகை பொதியானது மிக பெரும் அளவிலே இலங்கைக்கு உதவி, அதாவது ஒரு மிகப்பெரிய உதவியாகவே இருக்கும் என்ற அளவிற்கு அமைந்திருக்கின்றது. குறிப்பாக இந்தியாவின் பிரதமர் நரேந்திர Modi அவர்களுடைய கடிதத்தை கொடுத்திருந்தார் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake விடம். அந்த கடிதத்திலே குறிப்பிடப்பட்ட விடயம் கூட அயலவனுக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் இந்தியா எப்போதும் தோளோடு தோள் நிற்கும், எங்களுடைய உதவிகள் இன்னும் உங்களுக்கு வந்து சேரும். இதற்கு முன்னர் சாகர் பந்து திட்டத்தினுடைய உதவிகள் வந்தது, இனி அயலவனுக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையிலே இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்புதல், நிவாரணப் பொருட்கள் மற்றும் இலங்கையிலே இருக்கின்ற மக்களினுடைய வாழ்க்கை நிலை எல்லாவற்றையும் மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு இந்தியா எவ்வாறு பங்கு வகிக்க வேண்டும் என்பது தொடர்பாக ஆராய்வதற்குத்தான் ஜெய்சங்கர் அவர்கள், இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களை இலங்கைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றோம் என்ற விடயத்தை நரேந்திர Modi அவர்கள் இலங்கையின் ஜனாதிபதிக்கு தெரிவித்திருந்தார். அதோடு எங்களுடைய உதவி பொருட்களை நீங்கள், எங்களுடைய உதவிகளை, உதவிக்கரத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒரு தாழ்மையான கருத்தாகவே தான் அமைந்திருந்தது என்பது மிக மிக முக்கியமான விடயம். அதோடு ஜெய்சங்கர் அவர்களும் இலங்கையை மீட்டெடுத்தல் சார்ந்து இந்தியாவால் என்ன செய்ய முடியும், இந்தியா என்ன செய்ய போகின்றது என்பது சார்ந்து பேசியிருப்பதாகவும், இதிலே இந்த அதாவது சலுகை பொதி என்ற ஒன்றை கொடுத்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 450 மில்லியன் டாலர்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது இலங்கைக்கு. இதிலே 100 மில்லியன் டாலர்கள் வரையிலே அன்பளிப்பாக கொடுத்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். ஒரு மிக பெரும் தொகை 100 மில்லியன் டாலர்கள் அன்பளிப்பாக இலங்கைக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. 450 மில்லியன் டாலர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். இதிலே 100 மில்லியன் டாலர்கள் வரையிலே இலங்கைக்கு அன்பளிப்பு, மீதம் உள்ள 350 மில்லியன் டாலர்கள் வரையிலே இலங்கைக்கு சலுகை அடிப்படையிலான ஒரு கடன் தான். அதாவது சலுகை அடிப்படையிலான வட்டி, மிக மிக குறைவிலான வட்டி, அதைத்தான் சொல்லியிருக்காங்க. சலுகை பொதி என்ற அடிப்படையில் மிக மிக குறைந்த அளவிலே, அதுவும் இலங்கையை வருகுவதற்காக அல்ல, மாறாக இலங்கையை மீட்டெடுத்தல் என்ற சார்ந்துதான் அந்த உதவித்தொகைகள் இப்போது வழங்கப்பட்டிருக்கிறது. இது உண்மையிலே இலங்கைக்கு ஒரு மிக பெரும் உதவித்தொகையாக இருக்கின்றது. நாங்கள் எப்போதும் இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே உதவிக்கரத்தை நீட்டியிருக்கின்றார்கள். இதே ஒரு வருடத்திற்கு முன்னர் ஒரு கேள்வி இருந்தது, இந்த அரசாங்கம் ஆட்சியை பொறுப்பேற்றால் இந்தியா இலங்கைக்கு எந்த அளவுக்கு உதவி செய்யும், சர்வதேசத்தோடு இந்த அரசாங்கத்தினுடைய தொடர்பு நிலை எப்படி இருக்கும் என்றெல்லாம் இந்த அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்து வந்தார்கள். குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கே தான் அதையெல்லாம் சரியாக செய்வார் என்று. ஆனால் இந்தியா, அதாவது Anura Kumara Dissanayake ஆட்சி அமைந்தால் இந்தியாவுக்கு அவர் எதிரியாக மாறுவார் என்று கூட சொற்ப நாட்களுக்கு முன்னர், அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னரான பேச்சுக்கள் தீவிரம் பெற்றிருந்தது. ஆனால் இவை அத்தனையுமே தலைகீழாக மாறி இந்தியாவினுடைய மிக நெருக்கமான உதவிக்கரம் என்பது இலங்கை மீது, அன்புக்கரம் இப்போது இலங்கை மீது நீண்டிருக்கின்றால் இந்த அரசாங்கம் இந்தியாவோடு மிக நெருக்கமாக இருக்கின்றது என்பதை இந்த விடயம் காட்டுகின்றது. இன்னும் ஒரு சில வாரங்களிலே இந்த JVPயினுடைய பொதுச் செயலாளரான டில்வின் சில்வா அவர்களும் இந்தியாவுக்கு மீண்டும் செல்ல போகின்றார் என்பதும் மிக முக்கியமான விடயம். எனவே இப்போது அயலவனுக்கு முன்னுரிமை என்று இந்தியா உதவிக்கரம் நீட்டுகின்ற என்றால் இலங்கை ஆட்சியிலே அல்லது இலங்கையின் ஆட்சியாளர்கள் மீது இந்தியா கொண்ட நம்பிக்கையாக இருக்கலாம், அல்லது நம்பிக்கையை இலங்கை ஆட்சியாளர்கள் இந்தியாவுக்கு வழங்கி இருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக காட்டுகின்றது இந்த நகர்வுகள் ஒவ்வொன்றும். எனவே இந்தியா இப்போது குறிப்பிட்டிருக்கிற விடயம், இலங்கையை மீட்டெடுப்பதற்கு நாங்கள் எந்த வகையிலே நாங்கள் உதவ முடியும் என்பது சார்ந்து ஆய்வுகளை மேற்கொள்ளத்தான் ஜெய்சங்கர் அவர்களை இலங்கைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றோம் என்ற விடயத்தை சொல்லி இருக்கின்றார்கள் என்றால் இன்னும் உதவி திட்டங்கள் இலங்கைக்கு வந்து சேரப்போகின்றது இந்தியாவால் என்றுதான் சொல்ல வேண்டும். இதை விட இன்னும் ஒரு படி பார்க்க போனால் இந்த புகையிரத பாதைகள், பாலங்கள் தொடர்பாகவும் இந்தியா இப்போது கவனம் செலுத்தி இருக்கின்றது. மிக விரைவிலே இதனை புனரமைப்பதற்கும் இந்தியா அடுத்த கட்ட உதவியை நகர்த்துவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. காரணம், இந்த சந்திப்பிலே பேசப்பட்ட விடயத்திலே இந்த புகையிரத பாதைகள், பாலங்கள் காரணம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த புயலின் காரணமாக இந்த பாலங்கள், புகையிரத பாதைகள், எனவே இவற்றை மீட்டெடுத்தல் சார்ந்தும் அல்லது இவற்றை கட்டுமானங்கள் செய்தல் சார்ந்தும் இந்தியா கரிசனை செலுத்தி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த பாலம், அதாவது பெய்லி பாலம் என்ற ஒரு பாலத்தை இந்த சாகர்பந்த் நடவடிக்கையின் ஊடாக இலங்கைக்குள்ளே கொண்டு வந்திருந்தது இந்தியா. கிட்டத்தட்ட 10 பாலங்கள் வரையிலே கொண்டு வரப்பட்டு பொருத்தப்பட்டிருந்தது. இதிலே கிளிநொச்சியிலே ஒரு பாலம் பொருத்தப்பட்டிருந்தது. A35 வீதியிலே பொருத்தப்பட்ட பாலம் 120 அடி பாலம் என்று சொல்லப்பட்டது. அந்த பாலமும் இந்த ஜனாதிபதி அவர்கள், இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள், இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் என்று மூன்று பேரும் இணைந்து இந்த பாலத்தை மெய் நிகரின் ஊடாக திறந்து வைத்த சம்பவங்களும் இடம்பெற்றிருந்தன. எனவே இந்தியாவினுடைய நட்பு இலங்கை நம்பிக்கை, அதாவது இந்தியாவுக்கு இலங்கை நம்பிக்கையை கொடுத்திருக்கின்றது என்ற விடயத்தை இதிலிருந்து ஒன்று புரிந்து கொள்ளக்கூடியவாறு இருக்கின்றது. எனவே இது மாத்திரம்தான் நேற்றைய தினம் இடம்பெற்ற சந்திப்பா என்று பார்த்தால், இதைவிட சீனாவினுடைய உயர்மட்ட குழுவினரும் ஜனாதிபதியுடனான சந்திப்பை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இலங்கையினுடைய உயர்மட்ட குழுக்களுடனான சந்திப்பை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த சந்திப்பும் இந்தியாவுக்கு எதிரானதாக இருக்குமோ, சீனாவினுடைய நகர்வாக இருக்குமோ என்றும் பேசப்படுகின்றது. ஆனால் ஏன் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வருகின்ற அதே நாள் அல்லது அதற்கு முதல் நாளில் இந்த சந்திப்புகள் இடம்பெற வேண்டும் என்ற கேள்விகள் எழுகின்ற போது, இந்தியா எவ்வளவு உதவி செய்து விட்டது, நாங்கள் எவ்வளவு செய்ய போகின்றோம் என்று சீனா யோசிக்கின்றது தெரியவில்லை. அந்த அளவிற்கு இந்தியாவினுடைய உதவிகள் அமைந்திருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் மேலும் எவ்வாறான உதவிகளை இலங்கைக்கு இந்தியா வழங்கப் போகின்றது. இலங்கை இந்தியாவுக்கு இந்த நம்பிக்கையை தொடர்ச்சியாக கொடுக்குமா அல்லது இந்த நிலைப்பாடு மாறுகின்ற போது இந்தியாவுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.